ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ நிறைய சோதனைகளை அனுபவித்து விட்டாய். இப்போ உன் சோதனைகள் எல்லாம் சாதனையாக மாறப்போகுது. நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறப்போகிறது. நாளை மங்களம் பொங்கும் நன்னாளாக உனக்கு துவங்க இருக்கிறது. நிறைந்த மனதோடு உன் முருகன் சொல்வதை கேட்டு நடக்கும் என்று நம்பி இப்போது தூங்கு. நீ இன்று வரை நடக்குமா நடக்காதா என்ற விஷயம் இனி நடக்கப் போகிறது. அதனால் தான் ஒரு திருப்பம் கிடைக்கப் போகுது என்று சொன்னேன். சமீப காலமாகவே நீ என்னிடம் ஒரு வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? முருகா, இத்தனை நாட்களாக நான் உன்னிடம் வைக்கும் வேண்டுதல்கள் தாமதமாகி தாமதமாகி இன்றே நோக்கி வந்துவிட்டது. என் கஷ்டங்களை போக்குங்கள் முருகா என்று என்னிடம் மனம் உருகி கண்ணீர் மல்க வேண்டினாய்தானே? அது இப்போ நிறைவிற்கு வந்துவிடும். உன் கண்ணீரும் அழுகையும் வலிகளும் கஷ்டங்களும் நிறைவுக்கு வந்துவிடும். நான் உனக்கு வாக்களிக்கிறேன், நாளை திடீர் திருப்பமாக இருக்கப் போகிறது. அதனால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக பிரகாசமாக மாறப்போகிறது. துக்கம், கண்ணீர், மனவலிக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். அனைத்து சோதனைகளும் விடுபடப் போகிறது. உன் கர்மாக்களை எல்லாம் அழித்து விட்டேன், எடுத்து விட்டேன். இப்போ நீ எதை கேட்கிறாயோ அது நிச்சயம் கிடைக்கும். இந்த பதிவை கேட்ட நேரத்தில் உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. உன் முருகன் உனக்கு வெளிச்சமாக இருக்கும்போது உன்னை இருள் சூழ்ந்து இருக்க விடுவேனா? உனக்கு வெளிச்சமாக இந்த முருகன் இருக்கும்போது இருள் சூழ விடுவேனா? இல்லை, உன்னை இருள் சூழாது. இனி நீ கவலையை மறந்து சந்தோஷமாக இரு. சந்தோஷமாக இரு என்று சொல்கிறீர்களே முருகா, ஏன் எனக்கு இத்தனை சோதனைகள் என்று தானே கேட்கிறாய்? இவையெல்லாம் உனக்கு நடக்கும் பரீட்சைகள் தான். சோதனை அனைவருக்கும் இருக்கத்தான் செய்யும். அந்த நேரத்தில் தான் பொறுமையாக இருக்கணும். நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளை காலம் கடந்தாவது உன்னை வந்து சேரும். நீ எதிர்கொண்ட ஒவ்வொரு வழிகளும் ஒரு பாடத்தை கற்பித்து கொண்டுதானே இருக்கிறது. ஒவ்வொரு பாடமும் உன்னை மாற்றுகிறது தானே. சில இழப்புகள் வலியை தரத்தான் செய்யும், இல்லாமல் இருக்குமா? வலியையும் தரும், உனக்கு மன வலிமையையும் தரும். வலியை தாங்கும் இதயம் தானே ஒரு நாள் வலிமையாகும். தற்போதைய சூழலை நினைத்து வருந்தக்கூடாது. இதுவும் கடந்து போகும். எதுவும் நிரந்தரம் இல்லை. யாருடைய ரூபத்திலாவது வந்து இந்த முருகன் நிச்சயமாக உதவி செய்வேன்.
எது பிடித்திருக்கிறதோ அதை அளவோடு நேசித்து விடு. அதீத அன்பு வேண்டாம். இந்த நேரத்தில் சொல்வதை கேட்டுக்கோ. ஒரு சில இடத்தில் அதீத அன்பை வைத்துவிட்டு அவர்கள் திருப்பிக் கொண்டு செல்லும்போது அந்த வலியை தாங்க முடியாமல் துடிக்கிறாய். அந்த வலியானது உன் வேலையை செய்ய விட மாட்டேங்கிறது. அவர்களோ எதையுமே நடக்காதது போல் எப்போதும் போல் இருக்கிறார்கள். ஏன்னா அவர்கள் இதுவரை நடித்தார்கள், உனக்கு தெரியவில்லை. உன் அப்பாவித்தனத்தை அறிந்து கொண்டார்கள். உன் பலகீனம் என்னவென்று யாருக்கும் தெரிந்துவிட்டால் சிரிப்பதற்கு கூட அந்த பலகீனத்தை எடுத்துக்கொள்வார்கள். வேண்டாம், நீ இல்லாமல் இருக்க முடியாது என்று சொன்னால் கூட அவர்களுக்கு அது இனிக்கும். நமக்காக ஒன்று ஏங்கிக் கொண்டிருக்கிறதே என்பதை நினைப்பதை விட வேறு மாதிரியாக எடுத்துக்கொள்வார்கள். ஒவ்வொரு பாடமும் உன்னையும் மாற்றுகிறது. யாருடைய ரூபத்திலாவது உனக்கு வந்து உதவுவேன். இப்போது அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறாய். நீ வாழ்வது உன்னுடைய வாழ்க்கை, நீ வாழ்வது உன்னுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கானே தவிர ஒவ்வொருவரையும் புரிந்து கொள்வதற்காக அல்ல. வேறு யாரை பற்றியும் சிந்தனை வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று மட்டும் யோசி. எதற்காக வாழ வேண்டும் என்று யோசிக்கக்கூடாது. எப்படி வாழ்ந்தால் சிறப்பாக இருக்கும் இருக்க முடியும் இருக்கும் என்று யோசி. நீ யோசிக்க யோசிக்க நான் உனக்கு நல்ல முடிவை தருகிறேன், நல்ல தீர்வை தருகிறேன், நல்ல பதிலை தருகிறேன். உன் வாழ்க்கையை நீ ஆசைப்பட்டதைப் போலவே வாழ வைப்பேன். நேர்மை என்ற வெளிச்சம் உன்னட்ட இருக்கும்போது எப்படி உன்னை இருள் சூழ விடுவேன்? குழப்பத்தோடு இருக்காதே, மன நிம்மதியோடு தூங்க. அனைத்தையும் உன் முருகன் நான் பார்த்து கொள்கிறேன். நாளைய விடியலில் இனிதான ஒரு புதிய நல்ல திருப்பம் கிடைக்கப் போகுது. எந்த விஷயத்திலையும் முழு நம்பிக்கை வைக்கணும். இப்போ கூட நாளைக்கு திருப்பம் கிடைக்கும் என்று முருகன் சொல்கிறார். நடக்குமா என்ற வார்த்தை இருக்கக்கூடாது. நம் முருகன் சொல்லிவிட்டார், நம் தாய் நம் தகப்பன் சொல்லிவிட்டார், நிச்சயமாக நடக்கும் என்று நம்பு. என்னை உன் அப்பாவாகத்தானே நினைக்கிறாய். அப் அது எப்போ உனக்குள்ளே வருதோ அதுதான் முழுமையாக பக்தி. நம்பிக்கையோடு வாழுறது தானே வாழ்க்கை. அதை இழந்துட்டேன்னா நீ வாழுற இந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். எப்போ உனக்கு யாரும் இல்லையோ அப்போ உனக்கு இந்த முருகன் இருக்கிறார்னு அர்த்தம். அந்த முருகன் உன்னை பார்த்து கொள்வார்னு நினச்சிக்கணும். ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கையை அவங்களாகத்தானே தேர்ந்தெடுக்கணும், தீர்மானிக்கணும்.
சுயமாக முடிவெடுத்து விடு. கவலையே படாதே, நாளைய அதிசயம் தானாக நடக்கப் போகுது. உன்னை தோற்கடிக்கக்கூடிய எண்ணத்தை எந்த காரணத்தை கொண்டும் உன் மனசில் தேங்க வைக்கவே கூடாது. அது நோயோடு போராடிக்கிட்டு இருக்கும்போது உன் மனசு ஒத்துழைச்சாதான் என்ன நடக்கும். நீ என்கிட்ட அதிசயத்தை அற்புதத்தை நடத்துங்க முருகா என்று சொல்வாய். அந்த அதிசயம் உனக்கு தானாகவே நிகழ்ந்துவிடும். அதை நீதான் நிகழ்த்தப் போகிறாய். எப்போதுமே இந்த முருகனை மறவாதே. உனக்கு சங்கடங்கள் வரும்போது இந்த முருகனின் நாமத்தை சொல்லிப்பார், அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். இதுவரை தோல்விகளை கண்டு கலங்கிய நீ இனிமேல் என் ஆசீர்வாதத்தை காணப்போகிறாய். நீயே எதிர்பார்க்காத அளவு உனக்கு ராஜ யோகத்தை தரப்போகிறேன். அது என்னவென்று நாளை காலை தெரிந்து கொள்வாய், மகிழ்ச்சி அடைவாய். இனி வரும் காலங்களில் என் துணையோடு இன்பமாக மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். பொறுத்திருந்து பார். இப்போதாவது என்னை முழுவதுமாக நம்ப ஆரம்பித்தாய் தானே? உனக்குள் தன்னம்பிக்கை வளர்ந்து விட்டது தானே? ஆனாலும் ஒரு பிடி தளர்ந்து உன்னை தள்ளாட ஆரம்பிப்பதற்கு காரணம் உனக்கு ஏன் நம்பிக்கையின்மை என்று தெரியவில்லை. நீ பிரச்சனையை பற்றி அதிகம் சிந்திக்க தேவையே இல்லை, எல்லாம் சரியாகிவிடும். திரும்பவும் சொல்கிறேன், இந்த முருகனின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வச்சுக்கோ. வேதனை தீர்ந்த மகிழ்ச்சியாக ராஜ யோகம் ஒன்று கிடைக்கப் போகிறது. நாளை காலை விடியலில் பார், அற்புதமான திருப்பம். என்னை நம்பும் யார் நிலைமை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் எப்போதும் தோல்வி அடைவதே இல்லை. யாரும் எப்போதும் வெற்றிகரமாக வெளியே தான் வருவார்கள். எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மகானாக இருப்பதற்கு எல்லா லட்சணங்களும் இருந்தாலும் அவர்கள்ட்ட இருக்கிற ஒரே பலவீனத்தால் அவர்கள் அழிவதற்கே அது ஒரு முக்கிய காரணமாகிவிடும். அந்த பலவீனம் என்ன தெரியுமா? ஒரு மனிதனுடைய அகங்காரம். அது என் பிள்ளைக்கு இல்லை. இங்குதான் நீ முருகனின் பிள்ளையாக நிற்கிறாய். என் பிள்ளை சாதுவான பிள்ளை, என் பிள்ளை முருகனின் பிள்ளை. முருகன் என்ன சொல்லுகிறாரோ அதை முழுவதும் கேட்கும் தங்கப்பிள்ளை. அந்த தங்க பிள்ளைக்கு நாளை காலை திடீர் திருப்பம் கிடைக்கப் போகிறது. ஒரு முறை நாளை புதியதோர் திருப்பம் கிடைக்க ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லிவிட்டு தூங்கு. ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை பதினாறு முறை சொல்லிவிட்டு தூங்கு. நாளை காலை விடியலில் ஒரு இனிய திருப்பம், புத்தம் புது திருப்பம், நல்ல திருப்பம் காத்து கொண்டிருக்கிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.